கிராமத்தில் சாயங்காலம் எப்படி இருக்குது பாருங்க. நல்லா இருக்குங்களா வியூ? அதாவது பொழுது ச முடிஞ்சிருச்சு, இரவு வரப்போகுது, அதான் இப்படி இருக்குது. ஆனால் நல்லா இருக்குல்ல? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்ல இருட்டாக இருக்கும். துளசி மாடம் நம்மளோடது. நிறைய பூ கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நான் இதெல்லாம் நாளைக்கு டீட்டெயிலாக கேப்சர் பண்ணுறேன். அது நல்லா கலராக இருக்குல்ல, செம்மண்ணுங்க, அதான் இவ்வளோ கலராக தெரியுது இந்த இருட்டில். நம்ம ஜாக்கி தான் அவர் சவுண்டு கொடுக்குறாரு. சித்தி வந்துட்டு விளக்கேற்ற வந்துட்டாங்க. நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு? யாருக்கெல்லாம் எந்த மாதிரி கிளைமேட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கோ பிடிக்கும் சொல்லுங்கள். ட்ரம்மு இது வந்துட்டு கார்பரேஷன் தண்ணி வரும் இல்லையா, அதை பிடிச்சி வைக்கிறதுக்காக. இதுதான் நம்மளோட தரவாடு வீடு. ஸோ பேக் டு ச தரவாடு வீடு. இன்னைக்கு தான் வந்திருக்கோம் நாங்கள் ஃபர்ஸ்ட் டே. நம்மளோட மாட்டுக்கொட்டா இப்போ வந்து மாடு இல்லை, அதில் விறகு தான் வச்சுட்டு இருக்காங்க. மழை காலம் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால விறகு அங்கே வச்சுருக்காங்க. சித்தி வந்து விளக்கேற்றிட்டு வருவாங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறாங்க தெரியல. பையனும் அங்கே தான் இருக்காங்க. அம்பாட்டி தொழுக போகிறாங்களாம். இருக்க இருக்க இருட்டு ஆயிட்டே இருக்குது. இதுதான் நம்மளோட திண்ணை. சித்தி விளக்கேற்றுறாங்க.